நமது அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி ஆற்காடு நகரத்தைச் சேர்ந்த அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, எழுச்சியோடு இங்கே வருகை புரிந்திருக்கின்ற இளைய சமுதாயமே, உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இங்கே சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நமது நீண்ட போராட்டத்திற்கு பின்பு, சட்ட போராட்டத்திற்கு பின்பு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பால் நமக்கு நல்லதொரு சின்னத்தை தேர்தல் ஆணையம் வழங்கியிருக்கின்றது. பரிசு பெட்டகம் என்கின்ற கிஃப்ட் பேக் சின்னம் நமது அரக்கோணம் தொகுதியில பார்த்திபன் அவர்களின் வெற்றி சின்னமாக கிடைத்திருக்கிறது. இந்த பரிசு பெட்டகத்திலே தமிழ்நாட்டு மக்கள் 59 தொகுதிகளிலும் வாக்களித்து வெற்றி பெற செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை அம்மாவின் பிள்ளைகளாக எங்களுக்கு நிறைய இருக்கின்றது. நம்மை சுயேட்சை என்கிறார்கள், பெரிய கட்சி என்கிறார்கள், ஆளுங்கட்சி 20 தொகுதியிலே போட்டியிடுகிறார்கள். பிரதான எதிர்கட்சி திமுக ஆர்கே நகரிலே டெபாசிட் இழந்த அந்த கட்சி கூட்டணியில திமுக 20 தொகுதிகளிலே போட்டியிடுகிறது. ஆனால் சுயேட்சையாகிய நமக்கு சரித்திர சாதனையாக ஒரே சின்னம் Tamilnadu மற்றும் பாண்டிச்சேரியிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 59 தொகுதிகளிலும் மத்திய சென்னையிலே நமது தோழமை இயக்கமாகிய SDPI வேட்பாளர் அருமை சகோதரர் தகலான் பகவி உட்பட அனைவரும் இந்த பரிசு பெட்டக சின்னத்தில் தான் போட்டியிடுகிறார்கள். ஒரு சுயேட்சை கட்சி என்கிறார்கள், ஆனால் ஒரே சின்னம் நீதிமன்றம் நமக்கு வழங்கி இருக்கின்றது. காரணம், நீதிமன்றத்துக்கு தெரியும் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் 95% மேல் நம்மோடு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களின், குறிப்பாக தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர்களின் ஆதரவு நமக்கு இருக்கிறது என்கின்ற உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால்தான் நமக்கு நீதி வழங்கப்பட்டிருக்கின்றது. எப்படி நீங்கள் ஆர்கே நகரிலே அம்மாவின் தொகுதியிலே சுயேட்சையாக போட்டியிட்ட என்னை ஒரு சுயேட்சை இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்றதில்லை என்கின்ற வரலாற்றை மாற்றி மாபெரும் சரித்திர சாதனையாக என்னை வெற்றி பெறச் செய்தீர்களோ, அதுபோல உங்கள் வீட்டு பிள்ளையாகிய டிடிவியின் வேட்பாளர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். குறிப்பாக அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகின்ற எனது அருமை சகோதரர் உங்கள் வீட்டு பிள்ளை பார்த்திபன் அவர்களை பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும்.
இன்றைக்கு கூட்டணி என்ற பெயரிலே தேசிய கட்சிகள் Tamilnadu டை ஏமாற்றி வருவது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் தேசிய கட்சிகளால் Tamilnadu டிற்கு எந்த பலனும் இல்லை. காரணம், அவர்களுக்கு இங்கே செல்வாக்கு இல்லை. பிற மாநிலங்களிலே ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்பு இருக்கின்றதால் Tamilnadu அவர்களால் புறக்கணிக்கப்படுகின்றது. நியாயமான நமது கோரிக்கைகள் காவிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பாலாற்று பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரியார் அணை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையிலும் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போதும் சரி, பிஜேபி ஆட்சியில் இருக்கின்ற இந்த காலத்திலும் சரி, Tamilnadu புறக்கணிக்கப்படுகிறது. காரணம், இங்கே அவர்களுக்கு செல்வாக்கு இல்லை. அதனால் இங்கே எம்எல்ஏ எம்பி வர முடியாது என்ற காரணத்தினால் ஆட்சி அமைக்கின்ற வாய்ப்புள்ள இடங்களுக்கு அரசியல் ரீதியாக முடிவெடுத்து நம்மை ஒதுக்குகிறார்கள். அதனால்தான் 2014 அம்மா அவர்களை நீங்கள் மாபெரும் வெற்றி பெறச் செய்தீர்கள். அவர் உயிரோடு இருந்தவரை, இறுதி மூச்சு வரை Tamilnadu மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை பெற்று தந்தார். மாணவர்களை பாதிக்கின்ற நீட் தேர்வை தமிழகத்திலே அனுமதிக்கவில்லை. ஜிஎஸ்டியை வேண்டாம் என்றார். காரணம், வியாபாரிகளும் மக்களும் ஏழை எளிய மக்களும் அதனால் பாதிக்கப்படுவார்கள். Tamilnadu உரிமையை விட்டுக் கொடுக்க முடியாது, மாநிலத்தின் உரிமையை விட்டுக் கொடுக்க முடியாது என்று போராடினார்கள். நமது துர்பாக்கியம், அம்மா அவர்கள் நம்மை விட்டு மறைந்து விட்டார்கள். இன்றைக்கு ஆட்சியிலே இருப்பவர்கள் அம்மாவையும் மறந்து விட்டார்கள், Tamilnadu டையும் மறந்து விட்டார்கள். தங்களை காப்பாற்றிக் கொள்ள மோடியா அல்லது இந்த லேடியா என்று வாக்கு கேட்ட அம்மாவின் வைத்து ஆட்சி அமைத்திருப்பவர்கள் நாங்கள் எல்லாம் மோடியோட பிள்ளைகள் என்கிறார்கள், மோடி எங்கள் டாடி என்கிறார்கள். <laughs> அவர்களுக்கு அந்த விவசாயி என்று திருவண்ணாமலையில் இன்றைக்கு இந்த முதலமைச்சர் பேசுகிறார். அவர் ஒரு விவசாயியா தான் வந்து 8 வழிச்சாலைக்கு நம்ம ஏழை விவசாய பெருங்குடி மக்கள் நிலத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு தொழிற்சாலை வரணும்னா 8 வழிச்சாலை வரணுமா? நல்ல வேளை நீதிமன்ற தடை இல்லைன்னா நேரம் 8 வழிச்சாலையை நம்ம தலையிலே போட்டிருப்பாரு அவரு. இப்பயும் பிஜேபி எல்லாம் ஒண்ணு இது இல்ல, மடியில கணம் எங்க மோடி பிடிச்சி உள்ளார போட்டுருவாரோங்கிற பயத்துல எல்லாம் கை கட்டி நிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் எங்க ஜெயிக்க முடியாதுன்னு. மோடி எப்படியாவது நோட்டாவோட அதிகம் ஓட்டு வாங்கணும் தான் இவங்களெல்லாம் மிரட்டி சேர்த்து வச்சிருக்காரு. பத்தாவது நேற்று வர பழனிசாமியையும் பன்னீர்செல்வத்தையும் தாக்கி பேசிய பாமக இன்றைக்கு கூட்டணி அமைத்திருக்கு. தேமுதிக அம்மாவையும் இந்த கட்சியையும் நம்ம ஏன் எப்படி எல்லாம் தாக்கி பேசுறாங்க, எல்லாம் ஒன்னா இருக்காங்க. இதுக்கு பேர் சந்தர்ப்ப ராஜதந்திர கூட்டணியா? இதுக்கு இந்த மாதிரி பித்தலாட்டத்துக்கு பேர் ராஜதந்திரம். இந்த ராஜதந்திரம்லாம் நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம தொண்டர்களையும் மக்களையும் நம்புகிறோம். இன்னொரு கூட்டணி உங்களுக்கு தெரியும், பைல்வான் கூட்டணி. அவங்க வந்து பெரிய Tamilnadu ஐ காப்பாற்ற போறோம், இந்தியாவை காப்பாற்ற போறோம்னு அவங்க கூட்டணி அமைச்சிருக்காங்களா? முந்தா நாள் வரைக்கும் ராகுல் காந்திக்கு மெச்சூரிட்டி இல்லையா? சிறு பிள்ளை திறமா இருக்காரா? நேற்று ஒரு மெச்சூரிட்டி ஆயிட்டாரா? அவரை தான் பிரதமராக்க போறாங்களா? 2014 வரை அவர் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்துட்டு அது தோத்து போயிடும், தேராதுன்னு தெரிஞ்சது விட்டுட்டு விடையாந்தவங்க தான் இவங்க. அது மாதிரி இப்ப தப்பி தவறி அவங்களுக்கு 2-3 சீட்டு கிடைச்சா கூட மோடியோட கூட அவங்க சமரசம் ஆயிடுவாங்க. காரணம், மோடி அவங்க அப்பாவை பார்க்க வர்றாருன்னு லண்டன்ல இருந்து துள்ளி குதிச்சு உடையாந்து வந்தார் தான் ஸ்டாலின். அது மாதிரி திரு கருணாநிதியோட நினைவு கூட்டத்திற்கு அமித்ஷா வரணும்னு டெல்லியில போய் அவரை காத்திருந்து பார்த்து அழைப்பு கொடுத்து அவர் வர்றேன்னு சொல்லிட்டு இவங்க பேரெல்லாம் பத்திரிகையில போட்டுட்டு கடைசியில் அவர் ஏமாத்திட்டார். காரணம், எல்லா இடத்துலையும் சீட்டு போட்டு வைப்போம், எந்த பக்கம் வாய்ப்பு கிடைக்குதோ அங்க போயிட்டு கேட்டா ராஜதந்திரம், Tamilnadu மக்களின் நலன், எல்லாம் அவங்க வீட்டு மக்களுடைய நலனை Tamilnadu மக்கள் நலனுங்கிறாங்க. அவங்க எல்லாம் அமைச்சரா இருந்தப்ப என்ன செஞ்சாங்கன்னு தயவு செய்து எண்ணி பாருங்க. நாங்க ஒண்டியும் மோடியோட சமரசமா இருந்தா இன்னைக்கு ஆட்சி பொறுப்புல நாம தான் இருப்போம். நம்ம பார்த்திபன் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்க மாட்டார், அவர் அமைச்சராக இருந்திருப்பார். நாங்க வந்து அதே மாதிரி சுயநலத்துக்காக இல்லை என்பது உங்களுக்கு தெரியும். நேற்று வரை சட்ட போராட்டம் நடத்தி தான் தேர்தலில் நிக்க கூட நம்மளுக்கு சின்னத்தை பெற முடிஞ்சிச்சு. சுப்ரீம் கோர்ட் கையை விரிச்சிருந்துச்சுன்னா நாங்கெல்லாம் பார்த்திபன் ஒரு சின்னத்துல நிப்பாரு, சோளிங்கர்ல அவரு பெரியவர் மணி ஒரு சின்னத்துல நிப்பாரு, ஆம்பூர் பாலு ஒரு சின்னம், அப்படி நீங்க ஓட்டு போட்டுருவீங்க, அது வேற. இருந்தாலும் ஒரே சின்னம் Tamilnadu மற்றும் பாண்டிச்சேரியில 40 பாராளுமன்ற தொகுதியிலும் நமக்கு ஒரே சின்னம் கிடைத்திருக்கிறது. வரலாற்று தீர்ப்பு. இதுவரை இந்திய அரசாங்கத்தின் இந்திய வரலாற்றிலேயே ஒரு சுயேட்சையாக ஒரு 59 பேருக்கு ஒரே சின்னம் கொடுக்கப்பட்டதில்லை. ஆனால் நம் பக்கம் நியாயம் இருப்பகிறார் என்றால் நமக்கு அந்த தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. அதுவும் அருமையான சின்னம். தேர்தல் ஆணையம் இத்தனை நாள் மறுத்தாலும் இன்றைக்கு நல்ல சின்னமாக நமக்கு இந்த கிஃப்ட் பேக் என்கிற பரிசு பெட்டி, பரிசு பெட்டகத்தை கொடுத்திருக்கிறார்கள். Tamilnadu மக்களின் நலனுக்காக நாங்கள் உழைத்திருக்கிறோம். யாரிடமும் எந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். அம்மா என்கிற இரும்பு பெண்மணியின் உண்மையான பிள்ளைகள் நாங்கள் என்பதை உங்களுக்கு நிரூபித்து வருகிறோம். Tamilnadu நலனும் அம்மாவின் தொண்டர்களின் நலன் தான் நமக்கு முக்கியமே தவிர வேறு யாரை கண்டும் எதற்கும் பயப்படுவர் அல்ல, சிறைச்சாலையை கண்டு பயப்படுவர் அல்ல என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆனால் மற்றவர்கள் போலீஸ் ட்ரெஸ்ஸை பார்த்தாலே பயந்து கொண்டு கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை என்பது உங்களுக்கு தெரியும்.
போலீஸிடம் போன் வந்தாலே கூட்டணியில போய் சில கட்சிகள் சேர்ந்திருக்கிறது. கேட்டால் சமூக நீதி காவலர். என்ன காவலர்? இந்தூர்ல ஒரு கேஸ் இருக்கு, அதான் அலையன்ஸ். புரியுதா? இன்னொரு கட்சி தெரியும் உங்களுக்கு, எங்க சினிமா படம் எடுத்தா படத்துல எவ்வளவு தருவீங்கிற மாதிரி கூட்டணி, அது உங்களுக்கு தெரியும். கேட்டா பெரிய வீராவசனம் பேசுவாங்க. ஆனா அம்மாவோட வழியில அம்மாவுடைய 30 வருஷம் வளர்ந்தவங்க. அதான் சொல்றேன், சிறைச்சாலையில இருந்தாலும் இன்றைக்கு வீர பெண்மணி நாச்சியாராக அங்கே நமது பொதுச்செயலாளர் அமர்ந்திருக்கிறார். தைரியமாக தேர்தலிலே போட்டியிடுங்கள் என்று எங்களுக்கு சொல்லி அனுப்பியிருக்கிறார். எதற்காகவும் யாருக்காகவும் நாம் பயப்பட போவதும் இல்லை, பயப்படுவதும் இல்லை. யாரிடமும் நாம் தேவையற்ற சமரசத்திற்கு என்றைக்கும் செல்ல மாட்டோம். எது வந்துவிடும் எதிர்த்து நிற்போம் என்பதை நீங்கள் கடந்த 1.5 ஆண்டுகளாக பார்த்திருப்பீர்கள். வருங்காலத்திலும் தமிழ்நாட்டு நலனிலுக்காக யாரிடமும் எதற்காகவும் அடிபணிய மாட்டோம் என்பதை மீண்டும் இந்த நேரத்திலே உறுதியாக சொல்லிக் கொண்டு, தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற இந்துக்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அனைவரும் நமது சகோதரர்கள். நமக்குள் ஜாதி மத வேறுபாடு கிடையாது. மதவாதம் இங்கே தலை தூக்க விட மாட்டோம். ஜாதிய சக்திகள் வெறிகளை நிச்சயம் அனுமதிக்க மாட்டோம். யாருக்கு வேண்டுமானாலும் வாக்களியுங்கள், ஆனால் நமக்குள் ஒற்றுமை வேண்டும் என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் தேர்தல் நேரத்தில் கூட கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்களித்தால் நாட்டுக்கு நல்லது, யாருக்கு வாக்களிக்க கூடாது என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டிய இடத்தில் நீங்கள் இல்லை. எல்லாவற்றையும் அமைதியாக நீங்கள் உற்று நோக்குகிறீர்கள், அமைதி புரட்சி செய்வீர்கள் என்பது தெரியும். தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த துரோக ஆட்சியையும் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற மத்திய ஆட்சியையும் நீங்கள் பரிசு பெட்டியிலே பரிசு பெட்டகத்திலே அளிக்கின்ற ஒரு வாக்கின் மூலம் தமிழகத்தை தலைநிமிரச் செய்ய முடியும், இந்த துரோக ஆட்சியாளர்களை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்பதை மீண்டும் நினைவுபடுத்தி, என்றென்றைக்கும் உங்களுடன் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள், பதவி சுகத்துக்காக இருக்கக்கூடியவர்கள் அல்ல என்பதை மீண்டும் நினைவுபடுத்தி, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய பார்த்திபன் அவர்களுக்கு பரிசு பெட்டகம் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.